என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு சூர்யா சேவியர் அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க நம்ம நிறைய விஷயங்கள் நீங்க தமிழக இங்க களத்தை பத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க. உண்மையில் இந்திய அளவில் களம் எப்படி இருக்கிறது அப்படின்ற ஒரு யதார்த்தமும் இருக்கிறது இல்லையா? ஒரு புறம் பாத்தீங்கன்னா பிரதமர் இந்த 10 ஆண்டு ஆட்சி எப்படி இருந்தது, ராமர் கோயில், இன்னும் பல விஷயங்கள் வளர்ச்சி அடைந்திருக்கிறது அப்படின்லாம் அவர் பேசக்கூடிய விஷயங்கள் இன்றைக்கு வடக்கில் எப்படி போய் சேருகிறது அப்படின்றதையும் நீங்க பார்க்கணும். அதே சமயத்துல இன்றைக்கு லோக்நீதி CSDS அவங்க வந்து ஒரு ப்ரீபோல் டேட்டா ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அதுல வந்து வேலையில்லா திண்டாட்டம் தான் முதலிடத்தில் இருக்கிறதா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. கடந்த 5 வருடங்களில் வந்து பாத்தீங்கன்னா ஊழல் பெருகி இருக்கிறதுன்னு 55% பேர் சொல்லியிருக்காங்க. இது இப்ப சமீபத்தில் இன்றைக்கு பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு தேர்தலுக்கு முந்தைய ஒரு இது கருத்துக்கள், மக்களோட கருத்துக்கள்னு வச்சுக்கலாம். இது ஒரு புறம் இருக்கு. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா பிரதமர் என்ன சொல்றாருன்னா, மீண்டும் நான் தான் பிரதமர், ஆப்கி பார் மோடி சர்க்கார்னா நம்ம ஊர்ல ஆப்கி பார் சாக்கோ பார்ன்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பிரதமரின் பேச்சை நம்ம சீரியஸா எடுத்துக்கிறது கிடையாது. இங்க உண்மையில் வடக்கில் எப்படி இருக்கு? பிரதமருக்கு என்று ஒரு இமேஜ் இருக்கு இல்லையா? அவர் பிரதமர் மோடி அவர் தான் வலுவானவர் அப்படின்றது, அது எப்படி உடைந்து போகும்னு சொல்றீங்க வடக்குல? நீங்க ஒரேடியாக சரிந்து விடும், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும்ன்றீங்க. அதை வந்து தரவுகளோட சொல்லுங்க.
அதாவது என்னன்னா, இப்போது நீங்க தெற்கே எடுத்துக்கங்க, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, நீங்க ஒரிசா, இந்த பகுதிகளில், தெலுங்கானா, இந்த பகுதிகளில் பாஜக வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அவர்கள் பெரிய அளவிற்கு வெற்றி பெற இயலாது அப்படிங்கிறது எழுதப்பட்ட ஒன்று. முடிஞ்சு போச்சா? இதற்கு அடுத்து நான் சொல்றேன், மகாராஷ்டிராவில் ஒரு வலுவான கூட்டணியை இந்தியா கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். அங்கே அவங்க சிவசேனாவை போன தடவை அவங்களோட கூட்டணியில இருந்தாங்க பார்லிமெண்ட்ல. இந்த தடவை சிவசேனா இங்கே இல்லை. பாஜக அங்கே தனியாக மகாராஷ்டிராவில் அவர்களால் வெற்றி பெற முடியாது. அதே போல பஞ்சாப்ல எடுத்துக்கங்க, அகாலிதளம் போன தடவை அவங்களோட கூட்டணியில இருந்தாங்க, இந்த தடவை அவர்களால் என்ன செய்யல, முடியாது. ஒரிசாவில பிஜு பட்நாயக்கோட முயற்சி பண்ணி பார்த்தாங்க, அதுவும் என்ன செய்யல, நடக்கல. அதே போல மேற்கு வங்காளத்தில் 17 சீட்டு பிடிச்சாங்க. இந்த தடவை அந்த 17 சீட்டு இவர்கள் நடந்து கொண்ட முறை, மம்தா பானர்ஜியினுடைய செயல்பாடு, இதெல்லாம் அந்த 17 சீட்டு அங்கே கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியை அங்கே எழுப்பி இருக்கிறது. நீங்க இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கடந்த முறை இவர்களோடு கூட்டணியில் இருந்த கட்சிகள் பலவும் இப்போது வெளியேறி இருக்கிறது. அதிமுக இங்கே இல்ல, அகாலிதளம் இல்ல, சிவசேனா இல்ல, இது மாதிரியான பல கட்சிகள். இப்ப நீங்க வடகிழக்கு மாநிலங்களிலே இவர்கள் போட்டியிடவில்லை, அதை மறந்துடக்கூடாது.
அப்படிங்கும்போது இவர்கள் போட்டியிடக்கூடிய, இவர்களுக்கு கோல்டா இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத், இந்த 4 மாநிலங்களுக்குள்ள 160 சீட்டு இருக்கு. இந்த 160 சீட்டுகளையும் இவர்கள் மொத்தமாக வெற்றி பெறவும் வாய்ப்பில்லை. அப்ப 160 சீட்லையுமே இவங்க ஜெயிச்சிருவாங்களா அப்படின்னா குஜராத்ல இப்ப ஒரு விவகாரம் நடந்துகிட்டு இருக்கு. அங்கே போன தடவை 26 சீட்டு ஜெயிச்சாங்க. அந்த 26 சீட்ல ஒரு 6 சீட்டு இப்போதைக்கு அவர்களுக்கு வாய்ப்பில்லை என்பது யதார்த்தமாக பத்திரிகையில வரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியா உத்தரப்பிரதேசத்துல யோகியினுடைய அரசாங்கம் 10 ஆண்டு காலமா ஒரு புல்டோசர் ஆட்சி நடந்திருக்கிறது. அங்கு இந்தியா கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியை இங்கு உருவாக்கி இருக்கிறார்கள். இது அங்க ஒரு பெரிய போட்டியை இங்கு உருவாக்கி இருக்கிறது. 80ல கிட்டத்தட்ட ஒரு 60 சீட்டு பாஜக ஜெயிக்கும், ஒரு 20 சீட்டு ஜெயிக்க முடியாது என்ற நிலைமையைத்தான் பத்திரிகைகள், ஊடகங்கள் எல்லாம் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே போல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ராஜஸ்தானும் மத்திய பிரதேசமும், ராஜஸ்தான்ல காங்கிரஸ் ஒரு வலுவான போட்டியை வைக்கிறார்கள். இந்தியா கூட்டணி என்பது அங்கும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பீகார்ல நிதிஷ்குமாரை போட்டு உடைச்சது வச்சது போனது எல்லாமே அங்கு அவர்களுக்கு ஒரு எதிரான நிலைமையை உருவாக்கி இருக்கிறது. இப்ப இவர்களுடைய கணக்கு டோட்டலா போட்டு பார்த்தோம்னா 180ல இருந்து 200 210 தாண்டவில்லை. பாஜக இவ்வளவுதான் வெற்றி பெற முடியும். மாறாக இந்தியா கூட்டணி என்பது தனித்தனி கட்சிகளாக நிக்கல களத்துல, மறந்துடாதீங்க. எல்லோரும் இணைஞ்சுதான் நிக்கிறாங்க. எல்லாரும் இணைஞ்சு இப்ப நீங்க வந்து இந்தியா கூட்டணியோட காங்கிரஸ் எந்த இடத்துலயும் முரண்பாடு கொள்ளாமல் மத்திய பிரதேசத்துல அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்திலிருந்து எல்லாரோடைய ஒரு கூட்டணியை உருவாக்கி தான் களத்துல இப்ப நிக்கிறாங்க. காங்கிரஸ் தனியா, சமாஜ்வாடி தனியா, காங்கிரஸ் தனியா, தேஜஸ்வி யாதவ் தனியா, இப்படி எல்லாம் அவங்க யாரும் நிக்கல. எல்லாரும் ஒரு அலையன்ஸாக தான் என்ன செய்யறாங்க, நிக்கிறாங்க. இது இந்தியா கூட்டணி என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அணி அதன் சார்பா நிக்கிறாங்கன்றது ஒரு பெரிய அளவிற்கு பூஸ்டாக உருவாயிருக்கு. ஒண்ணு. இரண்டாவது நான் சொல்கிறேன், இந்தியாவுடைய தேர்தல் என்பது, இந்திய தேர்தல் என்பது இந்தியாவில் மட்டும் நடக்கக்கூடிய தேர்தல் அல்ல, உலக அரசியலுடைய ஒரு பகுதி. ஏன்னா உலகமய கொள்கை என்று வந்ததுக்கு பின்னால் உலகத்தில் நடக்கக்கூடிய தேர்தல்கள் அனைத்துமே அந்த நாடு சார்ந்ததல்ல, உலகம் சார்ந்ததாக பார்க்கப்படுகிறது. நீங்க உலகமய கொள்கை 30 ஆண்டு அமல்படுத்தியதற்கு பின்னால் இங்கே உலக ஐரோப்பிய அமெரிக்காவுடைய மூலதனம் இங்கு அதிகமாக இருக்கிறது. அந்த அமெரிக்க ஐரோப்பிய மூலதனத்தை இங்க போட்டிருக்கக்கூடிய நபர்கள் இது ஒரு அமைதியான சந்தையாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். ஒரு கலவரக்காடாக இருந்தால் தொழில் அமைதி கெடும். தொழில் அமைதி கெட்டால், அது ஒரு மத கலவரங்கள் நடந்தால், அல்லாட்டி ஒரு பிரிவினை வாதங்கள் நடந்தால், இங்க வந்து ஒரு சூழல் அவன் போட்டிருக்க பணத்துக்கு அவனுக்கு ஆபத்து ஏற்படும். அப்ப ஒரு ஊரை அமைதியா வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னா பாஜகவுடைய இந்த பிரிவினைவாதம் 10 ஆண்டு காலங்கள் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தாக்கம் அது மக்கள் மத்தியில் கோபமாக மாறி இருக்கிறது. எனவே பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு பல நாடுகளும் இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலாளிகளும் சேர்ந்து எடுத்திருக்கக்கூடிய முடிவாக. நீங்க ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், நீங்க Indian chamber of commerce வெப்சைட்டை போய் படிச்சு பாருங்க. அந்த வெப்சைட்டை படிச்சீங்கன்னா பாஜக எப்படி வரும், இந்தியா கூட்டணி எப்படி வரும், எல்லா அனலைசிங் அதுல இருக்கு. இப்ப நீங்க சொல்லக்கூடிய வேலையில்லா திண்டாட்ட விஷயம் இருக்குல்ல, அது அவர்கள் வெளியிட்டதுதான், அங்கிருந்து தான் வந்திருக்கு. நீங்க வேலையில்லா திண்டாட்டம், இவர் 2 கோடி பேருக்கு வேலை தருவேன்னு சொன்னாரு, தரல. 10 வருஷத்துல 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்திருக்கணும். ஆனா வேலை இருந்தவர்களும் இழந்திருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தம். 188 பொதுத்துறை நிறுவனங்களை விற்று தின்றிருக்கிறார். சரி, 188 பொதுத்துறை யாருக்கு போச்சு? யாருக்கு போச்சுன்னா அமெரிக்க ஐரோப்பிய மூலதனத்தை வைத்திருக்கக்கூடிய கைக்கு என்ன செஞ்சிருக்கு, அது போய் சேர்ந்திருக்கிறது. அப்ப இந்த மாதிரியாக இந்தியாவிற்குள் முதலீடு செய்திருக்கக்கூடிய, நீங்க ஒரு கிராம பஞ்சாயத்து உதாரணத்துக்கு சொல்றேன், கிராம பஞ்சாயத்துல ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னா அங்க ஒரு ஃபேக்டரி இருந்தா அந்த ஃபேக்டரி ஓனர் தான் முடிவெடுப்பான். ஏன்னா இவன் வந்தா தான் நமக்கு ஃபேக்டரிக்கு ஆதரவா இருப்பான், அதா இருப்பான்னு மக்கள்கிட்ட ஏதாவது ஒண்ணு சொல்லி அவனை தலைவராக்கி வச்சிருப்பாங்க இல்ல. அது மாதிரிதான் உலக கார்பரேட்டுகளுடைய கையாளாக, என்ன இந்தியாவுடைய கையாளாக இவர்கள் எல்லாம் இருந்தார்கள். ஆனால் இவர்களுடைய அரசியல் என்பது அவர்களுக்கு இங்க ஒரு கலவரத்தை உருவாக்கக்கூடிய சூழல். கோவை, நான் உதாரணம் சொல்றேன், கோவை வந்து ஒரு பெரிய வணிக தொழில் களம். அந்த இடம், அந்த இடத்துல ஒரு கலவரத்தை பாஜக உருவாக்கினால் அந்த தொழில் என்ன அமைதி கெடும் என்பதை அங்கே இருக்கக்கூடியவர்கள் உணர்வார்கள். நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கொடிசியா முடிவெடுத்து நீங்க அவங்க என்ன செய்யறாங்க, பாஜகவிற்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இங்க தொழிலை கெடுத்ததே பாஜக தான், எல்லா இவர்கள் தான் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய. நீங்க கவுண்டர்கள் கையிலும் நாயுடுகள் கையிலும் இருந்த தொழில்கள் இன்றைக்கு மார்வாடிகள் கைக்கு மாறியதற்கு யார் காரணம்? அண்ணாமலை பதில் சொல்லணுமா வேண்டாமா? மார்வாடிகள் கைக்கு மாறிடுச்சு. இவங்க இந்த மார்வாடிகள் தான் இப்ப இவங்க கூட போறாங்க. கோயம்புத்தூர்ல ஒரு பகுதி வட இந்தியா மாதிரி மாறி போய் கிடக்கிறது. யார் இந்தியாக்குள்ள வரலாம், தொழில் பண்ணலாம், வேணாம். ஆனா அந்த ஊரை தங்கள் கைப்பற்றுவது என்ற முடிவுக்கு போறாங்க இல்ல. அதான் கிழக்கிந்திய கம்பெனி மாதிரி இப்ப வடக்கிந்திய கம்பெனி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கா. இவர்களை உள்ளே கொண்டு வந்து உள்ள சேர்த்தது பாஜக. எனவே அவர்கள் தான் நின்னுகிட்டு என்ன செய்யறாங்க, இவர்களுக்கு ஆதரவாக ஓட்டு கேட்பதும் பணம் செலவழிப்பதும் கோயம்புத்தூரில் நடந்து கொண்டிருக்கிறது. கோயம்புத்தூரில் இருந்த தொழில்கள் நசுங்குவதற்கு பாஜக காரணம், அது மறந்துவிடக் கூடாது. இந்த 10 ஆண்டு ஆட்சி, GST போன்ற வகைகள், இதுதான் இந்தியாவில். அப்ப இந்தியாவில் ஒரு தொழில் அமைதி இருக்க வேண்டும் என்றால் சமூக அமைதி இருக்க வேண்டும். சமூக அமைதியை சீரழிக்கக்கூடிய பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது என்பது இந்திய முதலாளிகளுடைய கூட்டமைப்பும் அந்த முடிவை எடுத்திருக்கிறது. நீங்க அந்த வெப்சைட்ல போய் படிச்சு பாருங்க.
அவர்கள் கீழே முழுவதும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்கிறார்கள். இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா வெற்றி பெறும் இல்ல, வெற்றி பெற வைக்கணும்னு அவங்க விரும்புறாங்க. ஏன்னா இதுதான் இங்க இருக்கக்கூடிய கல யதார்த்தம். எனவே பாஜக அதிகாரத்திற்கு வருவது அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கோப அலை. அந்த கோப அலை வடக்கேயும் இருக்கிறது, அது வெளிப்படுகிறது. நீங்க ராமர் கோயிலை பத்தி அவர் பேசவே மாட்டாரு. இந்த தேர்தலில் பாருங்க, ராமர் கோயில், ஏன்னா ராமர் கோயிலை பற்றி பேசினால் இவர் வேணா பிரதமர் பதவியிலிருந்து விலகிவிட்டு ராமர் கோயிலுக்கு தலைமை அர்ச்சகராக இல்லாட்டி தலைமை அறங்காவலர்களாக வேணா இருக்கலாம். நீங்க வந்து ஒரு கோயில் கட்டுவது, அதை நிர்வகிப்பது அறங்காவலர்களுடைய பணி. அது எந்த கோயில் யார் வேணாலும் கட்டலாம், கும்பிடலாம், வழிபடலாம், அதற்கெல்லாம் எங்கே யாரும் தடை கிடையாது. ஆனால் இவர் அதை மட்டும் வைத்துக் கொண்டு பேசுவது அப்படிங்கிறது வந்து அதை அவர் இப்ப தேர்தல் களத்துல எங்கேயும் அதை பேசல, தமிழ்நாட்டுல கூட அவர் பேசல. அதனாலதான் கச்சத்தீவுன்னு ஒரு மேட்டரை தூக்கிட்டு வந்தாங்க. கச்சத்தீவுங்கிற ஒரு மேட்டரை வந்து கையில எடுத்து வச்சுட்டு அது ஆர்டிஐ மூலம் வந்தது, அதுவே அம்பலப்பட்டு போனது எப்படின்னு சொல்லி. ஆக இவர்கள் பிரிவினையை உருவாக்குவார்கள், மத பேச்சை பேசுவார்கள். நீங்க காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை முஸ்லீம் லீக் அறிக்கை போல் இருக்கிறது என்று மத பிரிவினைவாதத்தை உருவாக்குவார்கள். இப்படித்தான் இவர்களால் பேச முடியும். கடந்த முறை புல்வாமா தாக்குதல் மூலமாக இவர்கள் வெற்றி பெற்றார்கள். புல்வாமா தாக்குதலுக்கு காரணமே இவர்தான் என்று சத்யபால் மாலிக் சாட்சி சொல்லி கொண்டிருக்கிறார். மறந்துடாதீங்க, அந்த அன்னைக்கு இருந்த காஷ்மீர் கவர்னர். அங்கே புல்வாமா தாக்குதலுக்கு நான் வந்து என்ன செஞ்சேன், உடனடியாக ராணுவ வீரர்களை காப்பாற்றணும்னு சொன்னேன், இவர் செய்யல அப்படின்னு சொல்லி இவர் மேல பழியை தூக்கி அவர் போட்டு போயிட்டாரு. அதற்கு பதில் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆக பாஜக என்பது எல்லா வகையிலும் அரசியல் ரீதியாக தோல்வி அடைந்திருக்கிறது, அதே போல சமூக ரீதியாக தோல்வி அடைந்திருக்கிறது, பொருளாதார ரீதியாக தோல்வி அடைந்திருக்கிறது. எல்லா வகையிலும் 10 ஆண்டு காலங்கள் படுதோல்வியை சந்தித்திருக்கக்கூடிய பாஜகவால் மக்கள் மன்றத்தில் மாற்று கருத்துக்களை முன்வைத்து பேச இயலவில்லை. எனவே அவர்கள் என்ன செய்கிறார்கள், அடாவடித்தனத்தை கையில் எடுக்கிறார்கள், வெறுப்பு அரசியலை கையில் எடுக்கிறார்கள். தமிழ்நாட்டிற்குள் அது ஒரு அங்குலம் கூட அசையாது. பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒத்த அடி கார் நகலாதுன்னு ஆட்டோக்காரன் சொல்லுவார்ல ஒருத்தர் மாடியில உட்காந்துக்கிட்டு, அதுதான் தமிழ்நாட்டுல இங்க ஒரு அடி நகலாது. பாஜக மிக மோசமாக அந்த அணி வாக்குகளை பெறும், மறந்து விடாதீர்கள். தமிழ்நாட்டு மக்கள் திமுக கூட்டணியை, இந்தியா கூட்டணியை வலுவாக வெற்றி பெற செய்வதற்கும் அதிமுகவும் பாஜகவும் அவர்கள் போடக்கூடிய, நீங்க முதலமைச்சர் 10 வருஷமா நீ என்னையா ஆட்சியில இருந்த ஒரு பதில் சொல்ல மாட்டேங்கிறேன்னு கேட்டா அண்ணாமலைய எடப்பாடி திட்ட வேண்டியது, எடப்பாடி அண்ணாமலை திட்டது. ட்ரெண்டை மாத்துறாங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து. இப்படி ட்ரெண்டை மாத்துறது, பிரதான மக்கள் பிரச்சனையிலிருந்து திசை திருப்புவது, நீனா நானான்னு பாத்துறது. இப்ப நீனா நானான்னு பாக்குறதுக்கு வா சட்டமன்ற தேர்தல் வரட்டும் பார்ப்போம், பிரதமருக்கு பதில் யார் சொல்லுவா? அப்ப இந்த பேச்சுகளில் இருந்து இந்த மாதிரியான வெற்று பேச்சுகளுக்கு திருப்புவது. மக்களை பாருங்க, நீங்க தேர்தல் முடிவு வரும்போது நீங்க சைலண்டா என்ன கேட்டால், ஒரு கடந்த முறை 53% என்றால் இந்த முறை 60% வாக்குகளை இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் பெறும். பாஜக அம்பலப்பட்டு நிற்கும் என்பதுதான் கள யதார்த்தம். தமிழ்நாடு முழுவதும் அதர்தான் யதார்த்தம். நான் இந்த 4 நாளா தேனி போனேன், ராமநாதபுரம் போனேன், விருதுநகர் போனேன், இன்றைக்கு மதுரையிலிருந்து தான் இதை பேசிக் கொண்டிருக்கிறேன். கள யதார்த்தம் என்பது வேறு, மக்கள் அதை புரிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதுல அதை தெளிவான முறையில் நீங்க இந்தியா கூட்டணி மன்றத்தில் வைத்திருக்கிறது, மக்கள் அதற்கு பதில் சொல்வார்கள். அண்ணாமலை பேசுவது எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான், 67ல இருந்து ஒரு 10% வாக்கு இருக்கு, அது திராவிட கருத்தியலுக்கு எதிரான வாக்கு. அந்த வாக்கு ஒருங்கிணையும், அவ்வளவுதான். அந்த வாக்கை ஒருங்கிணைக்கிறதா இவங்களுடைய வேலை. அதை சில்லற சில்லறையா பல பேர் கலகாலத்துல பிரிப்பாங்க. தேமுதிக அதை ஒரு 10% வாக்கை பிரிச்சிச்சு. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலத்துல வந்து பிரிச்சாங்க. அந்த வாக்குகளை ஒருங்கிணைப்பதற்கு இவர்கள் என்ன செய்யறாங்க, முயற்சி பண்றாங்களே ஒழிய அந்த 10% வாக்குகளுக்குள் பாஜக சுருக்கி நிறுத்தப்படும். அந்த கூட்டம் எப்பயுமே ஒரு சல்லவாரி கூட்டம், அதை அப்படியே பேசிக்கிட்டே திரிவாங்க, தெரு வழியா ஒரு மாதிரி பேசிக்கிட்டே திரிவானுங்க அந்த கூட்டம். ஆனா அரசியலாக மக்கள் அதை என்ன செய்ய மாட்டாங்க, ஏற்க மாட்டார்கள். நீங்கள் தேர்தல் முடிவுகளை நான் கடந்த முறையும் சொன்னேன், முதலமைச்சர்கிட்டே சொன்னேன், முதலமைச்சர் கூட சொன்னார், கடந்த 2019 நேரில் பேசுகிற பொழுது 25 சீட்டு இல்ல 27 சீட்டு ஜெயிக்கும்னு சொல்றாங்களே அப்படின்னு சொன்னாரு. நான் சொன்னேன் அவர்கிட்ட, இல்ல ஐயா 28 இல்ல 38 சீட்டு ஜெயிக்கும், தேனி மட்டும் தோக்கம், அங்க வேற நிலவரம் அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கும் பதிவு செய்கிறேன், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வலுவான ஒரு வெற்றியை பெறும், வலுவான வாக்கு வங்கியை என்ன செய்யும், அதில் கூடியிருக்கிறது. குறிப்பாக பெண்கள் மத்தியில். நீங்க பெண்களை தாக்குறாங்கல்ல, நீங்க இந்த கூட்டணி திமுக கூட்டணி கடந்த முறை 2019 வாங்கின வாக்குகளை பாத்தீங்கன்னு சொன்னா பெண்கள் அளித்த வாக்குகளிலிருந்து இந்த முறை 20% வாக்குகள் பெண்களுடைய வாக்குகள் இந்த அணிக்கு கூடுகிறது. அதற்கு அவர்கள் பல நலத்திட்டங்களை செய்திருக்கிறார்கள். நீங்க விடியல் பேருந்து பயணமாக இருக்கட்டும், அல்ல மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், கலைஞர் மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், பெண்களுடைய வாக்குகள் அதிமுகவிற்கும் கிடையாது, பாஜகவிற்கும் கிடையாது. ஏன்னா 6.25 கோடி வாக்குகளில் 3.25 கோடி வாக்குகள் பெண்கள் வாக்குகள் தான். பெண்கள் வந்து அவங்க வாட்டுக்கு வாக்களிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நீங்க வந்து ஒரு சமூகத்தை அமைதியாக வைத்திருப்பதற்கு தமிழ் சமூகம் அமைதியான சமூகம், அமைதி பூங்கா. அந்த அமைதி பூங்கா என்ற சொல்லாடலுக்கு ஒரு அரசியல் இருக்கிறது. அரசியலாக அமைதியாக இருக்கிறது, சமூகமாக அமைதியாக இருக்கிறது, பொருளாதார ரீதியாக அமுகமாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது. 50% மத்தியதர வர்க்கத்தை கொண்டிருக்கக்கூடியது தமிழ் சமூகம். 50% மத்தியதர வர்க்கம், ஒரு 20-25% வந்து ஒரு அவங்க ஒரு மாதிரியான அடுத்த லேயர், அதுக்கடுத்து 20% தான் என்னது அன்றாட உழைப்பாளிகள். இதுதான் தமிழ்நாட்டு இது. அதனாலதான் இது அமைதியா இருக்கு. எனவே இந்த வளர்ச்சியை உருவாக்கியதில் திராவிட இயக்கத்திற்கு முக்கிய பங்கு இருக்கிறது. அதை எல்லோரும் உணர்ந்திருக்க. ஒரே ஒரு மேடம் நான் கேட்கிறேன், 2019 அல்ல மோடி வருகிற பொழுது உங்க வீட்டு வருமானம் என்ன, உங்க வீட்டு செலவு என்ன, கணக்கு போட்டுக்கங்க. இப்ப உங்க வீட்டு வருமானம் என்ன, உங்க வீட்டு செலவு என்னன்னு சொன்னா ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கடன் சுமை கூடி இருக்கிறது. மறந்துடாதீங்க. இந்த கடன் சுமையை சிலிண்டர் பங்கு வகிக்கிறது, இந்த கடன் சுமையில் பெட்ரோல் பங்கு வகிக்கிறது, இந்த கடன் சுமையில் டீசல் பங்கு வகிக்கிறது, இந்த கடன் சுமையில் இவர்கள் ஏற்றிய அனைத்தும் பங்கு வகிக்கிறது, தங்க விலையிலிருந்து எல்லாமே. இப்படி வந்து எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா எல்லா வகையிலும் தோல்வி அடைந்த ஒரு அரசாங்கம். நான் சொல்றேன், எனக்கு மாசம் 20,000 ரூபாய் வருமானம் வருது அப்படின்னு சொன்னா எனக்கு இன்னைக்கு 35,000 ரூபாய் செலவாகுது. 15,000 ரூபாய் என் பாக்கெட்ல இருந்து இவனுங்க புடுங்குறானுங்க. ஒரு ரூபாய் இவர்களால் கொடுக்க முடியல. இது ஒவ்வொருத்தரும் கணக்கு போட்டுங்க. மக்கள் அவ்வளவு இதெல்லாம் வேண்டியதில்லை. எடுத்த உடனே பலசரக்கு சாமான் எழுதுவான் லிஸ்ட். நம்ம குடும்பத்துக்கு வருமானம் எவ்வளவு, செலவு எவ்வளவு, இப்ப கடை எவ்வளவு இருக்குன்னு எழுத சொல்லுங்க. தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்கள் அல்ல, அண்ணாமலையை போன்ற அரைவேக்காடுகள் அல்ல தமிழ்நாட்டு மக்கள். அவர்களுக்கு எல்லா வரவு செலவும் தெரியும், யார் என்ன செய்யறான்னு தெரியும், யாரு சண்டித்தனம் பண்றான்னு தெரியும், யாரு மக்களை பார்த்து மரியாதையோடு பேசுகிறார்கள் என்று தெரியும். தமிழ்நாட்டு மக்கள் ஒரு மகத்தான தீர்ப்பை எழுதுவதற்கு காத்திருக்கிறார்கள். ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் பொறுத்திருந்து பாருங்கள்.
தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் கள யதார்த்தம் என்ன அப்படின்னு ரொம்ப விரிவா சொல்லியிருக்கீங்க. பார்க்கலாம், தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு மீண்டும் உங்களுடைய கருத்து வந்து எந்த அளவுக்கு சரியாக இருக்கிறது என்று இன்னொரு முறை பேசலாம். இன்றைய நிகழ்ச்சியில் பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.